ஷோ ஸ்டார்ட் பண்ண போறோம். அழகான சண்டே ஈவினிங். இதுக்கான வந்த பல நாட்கள் காத்திருந்தோம். விசில் எங்க வருது? Yes, exactly. So இந்த ஒரு ஸ்பிரிட், இந்த ஒரு பவர் விடாம இருக்க போறோம். So here we are to start. வாங்க சகி.
இல்ல, ஒரு சின்ன விஷயம். அதாவது அப்துல் மாலிக் அப்படிங்கிறவர் அவருடைய பர்ஸை மிஸ் பண்ணிட்டாராம். சோ இந்த உற்சாகத்துக்கு நடுவுல அதை விட்டுறக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா.
ஏன்னா பர்ஸ்ல ஹெவியா நிறைய இருக்கா.
நிறைய இருக்கா?
அப்துல் மாலிக், தயவு செஞ்சு உங்களுடைய பர்ஸை வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க, எங்க கிட்ட இருக்கு.
இப்படிதான் நம்ம ஒரு ஃப்ளோல போயிட்டு இருப்போம். அப்படியே அழகா வந்து பர்ஸை காணோம், ஹேண்ட்பேக்கை காணோம். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க விட்டேன் நானு? ஸோ ஸ்கை ப்ளூ தத்தோ மணிகண்ட மூர்த்தி அவர்கள் வழங்கக்கூடிய திருக்குறள் விழா. காலையில இருந்து நிறைய குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய காம்படிஷன். நல்ல வேளை நான் வரல. எனக்கு தெரியும் 1330 குறள் இருக்கு. நமக்கு எது தெரியுமோ அதை மட்டும் நம்ம சொல்லிட்டு நம்ம இருக்கணும். அதுக்கு மேல நம்ம பர்ஃபார்மன்ஸ் நஹி. ஓகேவா? அண்ட் எனிவேஸ், ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு மாலை நேரத்துல. சரி, சாரா உங்க சாரா, அமீரகத்தின் சாரா, இதுல டவுட்டே கிடையாது. ஆனா இன்னைக்கு என்னை காப்பாத்துறதுக்காக, ஏன்னா திருக்குறள் விழா, யாராவது பொசுக்குன்னு எந்திரிச்சு ஏதாவது கேள்வி அதுல இருந்து கேட்டீங்கன்னா என்னை காப்பாத்துறதுக்காக ஒருத்தர் வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். But I am so honoured and privileged to have him here with us this evening. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே இவரை வந்து பேச்சாளர்னு சொல்றதா, மோட்டிவேஷனல் பேச்சாளர்னு சொல்றதா, நடிகர்னு சொல்றதா, இல்லைன்னா மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னு சொல்றதா, இல்லைன்னா நல்ல அப்கோர்ஸ் ஒரு அழகான இவ்வளோ திறமைகள் அவருக்குள்ள இருந்தாலும் நல்ல ஒரு மா மனிதர்னு சொல்றதா, இன்னும் நம்ம சொல்லிட்டே போகலாம். விஜய் டிவியின் செல்ல குட்டின்னு சொல்றதா, கலக்க போகுதுல ஆரம்பிச்சு அட்ரா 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 அப்படின்னா இன்னைக்கும் நம்ம மனசுல இடம் பிடித்திருக்கும். என்னுடன் இணைந்து அப்படின்னு நான் சொல்லல, அவங்களுடன் இணைந்துதான் இன்னைக்கு இந்த ஒரு மாலை நேரம் வந்து நம்ம தொகுத்து வழங்க இருக்கோம். எங்க தத்து சாரை பார்க்கவே இல்லை. நம்மளுடைய மணிகண்டமூர்த்தி சார், சார் வந்துட்டு இருக்காங்களா? Okay, fine. And முன்னாடி அமர்ந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் நம்மளுடைய மதிப்பிற்குரிய எல்லா தலைவர்கள் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க இல்லையா சார்? ரொம்ப சந்தோஷம். மலேசியா, பாண்டிச்சேரி, இந்தியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு UAE, everyone is here. So let's give a big round of applause. நல்ல ஒரு கைதட்டல் for none other than Erode Mahesh here with us. நல்ல கைதட்டல். எனர்ஜி வேணும். அட்ரா அட்ரா. ஐ, நல்லா இருக்கு.
நான் தானா? அன்பண்ணனே வணக்கம். துபாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? சத்தம் இப்படி வரணும் சாரா.
இல்லையே, இந்த பக்கம் வரும் பாருங்க விசிலோட.
கத்துன 11.5 பேருக்கு நன்றி.
நம்ம கண்ணன் ரவி சார் இருக்காங்க, நான் தைரியமா சொல்லுவேன்.
அதாவது சத்தம் அன்புல வரணும். சாரா பேசுறப்ப உள்ள இருந்து கேட்டேன், சாரா வந்தாச்சு சத்தம் வரலன்னு.
என்னன்னு
சாரா மைசெட்டா?
யார் சொன்னாங்க? அந்த தம்பிங்க எல்லாம் பாருங்க, கேமராவோட அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. அக்கா,
ஏன்னா கேமரா கொடுக்க சொல்றதே நீதான்.
ஆனா
கொடுத்துட்டு எடு, நடந்து போறதை எடு.
ஆமா, அந்த மாதிரி எடுக்கிறவங்க எல்லாம் எங்க இருக்கீங்க? ஓகே, அங்க இருக்காங்க.
இப்பே ட்ரைனிங் ஆயிக்கப்பா. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த அருமையான ஒரு விழாவில். ஒரு நிமிஷம் பயந்துட்டேன், எனக்கு தான் இவ்வளவு கை தட்டணும்.
ஒவ்வொரு சின்ன சவுண்ட்.
சிரிப்பு, அதாவது சிரிப்பு சரவடி தமிழும், சரவடி தமிழும் அதிரடி தமிழும் இணைந்து வருகிறது. நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கிற அத்துணை சிறப்பு விருந்தினர்களுக்கும் சேர்த்து ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை தந்தரலாம் நம்ம துபாய் மக்களே. ஸ்கை ப்ளூ மீடியாவுடைய நம்முடைய மரியாதைக்குரிய டத்தோ எங்க இருக்காரு?
நானும் ரொம்ப நேரமா வந்தாலும் அவங்கள தான் தேடிட்டு இருக்கேன்.
அவர் வரவேற்றுக் கொண்டே இருக்கிறார், ஆனால் உள்ளே அவர் வரமாட்டேன் என்கிறார்.
ஆமா,
யார் அவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்குங்கிற மாதிரி.
நீங்க என்ன பாக்கலையா?
இல்ல, எனக்கு அவர் தான் மாலை போட்டு கூப்பிட்டு வந்தாரு.
ஏன்னா அவர் எங்களுடைய அதனாலதான் அவங்க இன்னும் வராம இருக்காங்க.
இது நகைச்சுவை, நம்புங்க எல்லாரும்.
ஆமா
அப்ப சாரா இந்த மாதிரி சில நகைச்சுவைகள் அவங்களுக்கே தெரியாம அவங்களே பண்ணுவாங்க. நாம நமக்கு அது நகைச்சுவை தெரியாம அமைதியா உட்கார்ந்துருப்போம்.
ஆமா, அப்படி இல்ல, நான் சிரிங்கன்னா அவங்க சிரிப்பாங்க.
ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்ன இந்த துபாய் மண்ணில் அப்படின்னா, குறளுக்காக நடத்தப்படுகிற, எனக்கு தெரிந்த ஐயா இருக்காங்க, ஞானசம்பந்தரையா இருக்காங்க, அக்கா இருக்காங்க, டத்தோ இருக்காங்க. குறளுக்காக ஒரு நாளை ஒரு திருவிழாவாக கொண்டாடிய முதல் மண் துபாய் என்று சொல்வதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நான் வந்து முதல் முதல்ல வந்து கபீர் என்னை அழைச்சி இந்த மாதிரி தத்தோ ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, குறளுக்காக திருக்குறள் விழா நடக்குது அப்படின்னோட ரெண்டு தடவை கேட்டுக்கிட்டேன். என்ன விழான்னு கேட்டேன், திருக்குறள் விழான்னு. மறுபடியும் கேட்டேன், என்ன விழான்னு கேட்டேன், திருக்குறள் விழான்னு. கொஞ்சம் ஒரு அச்சத்தோடயே வந்தேன். அங்கிருந்து அறையில இருந்தப்பையும் தொடர்பு கொண்டு கேட்டேன், தம்பி மக்கள்லாம் வந்துட்டாங்களான்னு. இல்லைன்னா போட்டிலாம் நடந்துட்டு இருக்கு, பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, மத்த மக்களும் இப்ப சீக்கிரம் வந்துருவாங்க, அரங்கம் நிறைஞ்சிருந்தாங்க. மொழிக்காக, தமிழுக்காக, குறளுக்காக குரல் கொடுக்க வந்த அத்துணை தமிழர்களும் வாழ்க வளர்க. நன்றி. என்ன உற்சாகம்! எவ்வளவு பேர் அழகா குடும்பத்தோட வந்தவங்களா கை தூக்குங்க பாப்போம். வா, என்னங்க அது மேல பால்கனில
இருக்காங்க அங்க லைட்.
இருக்கீங்க. ஆமா, லைட் ரொம்ப இருக்கனால தெரியல. ஓகே, அருமை. இந்த மேல இருக்கிறவங்க கவலைப்படாதீங்க, தமிழ் எப்பயுமே உயரத்திலேயே உங்களை வச்சிருக்கு. மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு அருமையான நிகழ்ச்சியை சாராவோட இணைந்து தொகுத்து வழங்குவதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த குறளை கொண்டாடுகிற தினத்துல இந்த அருமையான நிகழ்வுல எனக்கு பிடித்த, எனக்கு தெரிந்த அத்துணை அன்பு உள்ளங்களும் எதிர்த்த மாதிரி உட்கார்ந்திருக்காங்க. மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் வருகை புரிந்து விட்டார். என் மனதிற்கு பிடித்த அன்பு நிறை அண்ணன் கண்ணன் ரவி அவர்கள், KH group அண்ணன் வந்துட்டாங்க. அத்தனை பேர் இருக்கீங்க, கலக்கிடலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சதே துபாயில என்னன்னு சொல்லுவான், ஹாஸ்பிட்டாலிட்டி, விருந்தோம்பல்.
கண்ணன் ரவி சார்.
அப்படின்னா யாரு?
அவங்கதான் பராக் பராக்.
வேற யாரு? அதாவது கொட்டாவி விட்டா வாய் ஃப்ரீயா இருக்கும், காப்பி ஊத்திடுறாங்க.
ம், அது கரெக்ட்.
சார் கோச்சு பாரு சார், டப்புன்னு இருங்க, கொட்டாவி விட்டங்க, நீ ஃப்ரீயா இருக்கு வாய் சாப்பிடுங்க அப்படின்னு.
நீங்க சார் பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுருக்கீங்களா? பக்கத்து அப்போ அது தட்டு தட்டா பிளேட்டு பிளேட்டா வந்துட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு. வந்து சார் பத்தாது சார், நம்ம ஒரு 4 நாள் வச்சுக்க ஸ்டோர் பண்ணி.
நான் பார்த்தேன், போன முறை பார்த்த சாராவுக்கும் இந்த முறை பார்த்த சாராவுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை. அதனால அடிக்கடி அங்க போகாம நீங்க இருக்கிறது உங்க உடலுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் பெரிய அன்புல கவனிச்சு தள்ளிடுவாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த விருந்தோம்பல், அந்த பண்பாடு தான் எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சினா, நான் யார் யாரையெல்லாம் பார்த்து தமிழ் மேடைகளில் பேச வேண்டும் என்று விரும்பினேனோ அந்த மாபெரும் தலைவர்கள் முன்னே அமர்ந்திருக்கையில் என் தமிழ் அரங்கேறுவது எனக்கு ஆகச்சிறந்த மகிழ்ச்சி. எங்களை வளர்த்த பேராசிரியர் மரியாதைக்குரிய கு ஞானசம்பந்தம் ஐயா நகைச்சுவை கடல் வந்திருக்கிறார்கள். ஒரு அரங்கம் நிறைந்த கைதட்டல் மக்களே.
எப்படி கடலினுடைய அலைகள் மெல்ல மெல்ல நகர்ந்து ஆர்ப்பரிக்கிற அலைகளாக மாறி அந்த ஆர்ப்பரிக்கிற அலைகள் பார்ப்பவர்களுக்கு ஒரு பேரின்பத்தை தருமோ, இவருடைய தமிழும் அத்தகைய பேரின்பத்தை மட்டும்தான் தந்திருக்கிறது. மதிப்புக்குரிய ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒரு பலத்த கைத்தட்டல் நாஞ்சில் சம்பத் ஐயா. அடுத்ததாக பேச்சாளர்கள் பட்டியல தான் வைக்கணும். பெண் பேச்சாளர்கள் சொன்னாவே அக்காவுக்கு பிடிக்காது. அது என்னடா பேச்சாளர்கள் சொல்லாம பெண் பேச்சாளர்கள் தனியா பிரிச்சு சொல்றீங்கன்னு கேட்பாங்க. ஒரு மிகச்சிறந்த சிந்தனைக்கும் அருமையான தமிழுக்கும் நடைமுறை யதார்த்தத்திற்கும் இவர் பேச்சு நெருங்கி இழையோடும். மரியாதைக்குரிய அன்பு சகோதரி வழக்கறிஞர் சுமதி அவர்கள் வருகை புரிந்தார். அடுத்ததா தமிழ் கூறும் நல்லுலகில் எங்கெங்கெல்லாம் நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அத்துணை நிகழ்வுகளுக்கும் நான் வந்து இருந்து சிறப்பு செய்வது தமிழுக்கு செய்கிற சிறப்பு என்று நினைக்கிற எங்கள் மரியாதைக்குரிய டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் மலேசியாவிலிருந்து வருகை புரிந்திருக்கிறார்கள். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். அவர் ஒரு சிறப்பு விருந்தினரை நான் தனியா அறிமுகப்படுத்தணும். 2 நிமிஷம் பேசுவார்.
ரெண்டு. ஆனா இப்ப ஒரு விஷயம் அவங்க சொன்னாங்க, எப்படி எஸ்கேப் ஆவாங்க பாத்தீங்களா? அதாவது இவ்வளவு பேச்சாளர்கள் முன்னாடி அவங்க பேசணும்னு ஆசைப்பட்டது ஒரு பெரிய விஷயம். ஆனா இந்த ப்ரோக்ராம வந்து ஹோஸ்ட் பண்ண சாரா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே "Oh super, I will do it" அப்படின்னு. ஆனா ஒவ்வொருத்தவங்களுடைய லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது இவ்வளவு பெரிய பெரிய பேச்சாளர்கள் அவங்க சொன்ன மாதிரி நம்ம கண்ணால
உலகம் சுற்றும் வாலிபன்.